ஓரிரு வார்த்தைகள் நமது சம்மேளன தலைவர் அவர்கள் வாழ்த்தி பேசும்படி கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தது பொதுக்குழு, நமது பொதுக்குழு ஆரம்பித்து வைப்பது போல் சம்மேளன தலைவர் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
வழக்கமாக பொதுக்குழுவில் வந்து ஒரு 40 பேர் தான் இருப்போம். சார், உங்கள் தயவால் தான் இன்றைக்கி நிறைய அரங்கு நிறைந்த பொதுக்குழுவாக இருக்குது. உங்களுக்கு எங்களோட நன்றி. அதாவது வந்து 203 not out, double century அடிச்சிருக்கீங்க நீங்கள். ஒரு ரன் அடிக்கிறதுக்கே எங்களால் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நீங்கள் 203 ரன் அடிச்சிருக்கீங்க நீங்கள். அது உண்மையிலே பெரிய விஷயம் தான். ஏன்னா ஒரு கதையை தயாரிப்பாளர் ஓகே பண்ணி நான் அவருக்கு மறுபடியும் ஓகே பண்ணி சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு வருஷம் ஆச்சு. ஒன்றும் என்னால் பண்ண முடியல. யோசிச்சுட்டே இருக்கேன், இது கூட ரவி மரியா லியாகத் அலிகான்லாம் கூட எனக்கு சப்போர்ட் பண்ணி கூட அந்த கதையை என்னால் முடிய முடியல. ஒரே ஒரு கதையை ஒரு வருஷம் ஆச்சு. ஆனால் நீங்கள் வந்து 203 கதையை பண்ணியிருக்கீங்கன்னா உண்மையிலே மிகப்பெரிய சாதனை இது. அதுபோல் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை பார்க்கும் போதும் நீங்கள் ரொம்ப அழகாக தான் இருந்திருக்கீங்க. நடிகனாக வந்திருந்தால் நீங்கள் இன்னும் சூப்பர் ஸ்டாராக இல்லை இல்லையா? அப்படி தான் கொஞ்சம் தெரியுறார், கொஞ்சம் சின்னதாக. ரொம்ப பயங்கர அழகாக இருந்திருக்கார், ஸ்மார்ட்டாக இருந்திருக்கார், ஆளுமையாக இருந்திருக்காரு. அதான் சொல்கிறேன். அதனால் மிகவும் அழகு. அது இல்லாமல், அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இது என்னென்னா, அந்த மொத்த கதையும் நான் இதுவரைக்கும் கதையை பதிவு பண்ணல. ஆனால் 203 கதை எழுதுனது மட்டும் இல்லாமல் அந்த கதையை வந்து நம்ம எழுத்தாளர் சங்கத்தில் வந்து முறையாக பதிவு பண்ணி மற்றவங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்திருக்கார். அந்த வகையில் கூட எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக வந்து நான் காரைக்குடி சாருக்கு வந்து நான் மிகப்பெரிய நன்றியும் வாழ்த்துக்களை தெரிவிக்க போகிறேன். வாழ்த்து தெரிவிக்கிற அளவுக்கு எனக்கு வயசெல்லாம் இருந்தாலும் 203 டபுள் செஞ்சுரி அடித்த மிகப்பெரிய கிரிக்கெட் வீரராக அவர் எங்களுக்கு தெரிகிறாரு. அந்த வகையில் எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலும், தென்னிந்திய திரைப்பட எழுத்தாளர் சங்கத்தின் சார்பிலும், சம்மேளனத்தின் சார்பிலும், தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்கத்தின் சார்பிலும் 203 கதைகளை பதிவு செய்த திரு காரைக்குடி நாராயணன் அவர்களுக்கு உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.